இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா Kabilarmalai க்கு பக்கத்தில் அந்த சரஸ்வதி மில் அப்படிங்கிற மில் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா அது பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நீரோட்டம் பார்த்து நம்ம போர் போட்டு கொடுத்துருக்குறோம். அந்த சரஸ்வதி மில் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், சரிங்களா? வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக இந்த பாயிண்ட் நம்ம எங்கே பார்த்து கொடுத்துருக்குறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் வட்டம் Kabilarmalai க்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேட்டுவம்பாளையம் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அந்த ஊரில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சரஸ்வதி மில் அப்படிங்கிற ஒரு மில்லு அமைஞ்சிருக்குங்க. அந்த சரஸ்வதி மில்லு பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு பர்பஸ்க்காக ஒரு வீட்டு மனையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த பகுதி தான், இந்த வீடு அவங்கள தான் அந்த அந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாயிண்ட் மார்க் பண்ணி கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு மூணு லேயர் சென்டர் பண்ணியிருக்கிறோம். மொத்தமாக தண்ணியோட ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை தண்ணியாட்ட கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அந்த மூணு லேயர், அதாவது மூணு மட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மட்டம் தண்ணி மட்டும், ஒரு கேப் வந்து பார்த்திங்கன்னா எம்டி கேப்பாக தான் விழுவும் அப்படி மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அடி ஓட்டுற மாதிரினா டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்நூற்றி ஐம்பது வரைக்கும் டார்கெட் கொடுத்துருக்குறோம். ஃபஸ்ட்டு லேயரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது, அடுத்து செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு டு ஐநூற்றம்பது, தேர்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழ்நூறு இல்லை எழுநூற்றி ஐம்பது, அதிகபட்சம் ஒரு எட்நூற்றம்பது வரைக்கும் டார்கெட் கொடுத்துருக்குறோம். ஒரு ஒன்றரை தண்ணியாட்டம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வண்டி அரேஞ்ச் பண்ணி நைட்டு ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நைட்டு தான் கிட்டத்தட்ட வெடித்தர ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். வெடித்தரமாக தான் வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அங்கே ட்ரில் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட்டில் நம்மளும் இல்லை, கால் பண்ணி தான் பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து கீ ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணிகிட்டு இருக்கும்போது மேல் மட்டம்ல எதுவும் கிடைக்கல. ஃபஸ்ட் லேயரே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறோ நானூற்றி பத்தோ அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயரும் கிடச்சிருக்கு. அந்த ஃபஸ்ட் லேயர் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாக அதில் வந்து தண்ணியெல்லாம் வரல. அப்படியே புகையாக ஓடிட்டு இருந்தது வந்து பார்த்திங்கன்னா புகையை அடக்கி ஈரமண் வந்திருக்கு. அந்த மாதிரி மட்டும்தான் அந்த ஃபஸ்ட் லேயரில் ஈல்டு வந்து கிடச்சிருக்கு. புகை அடக்கி ஈரமண் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அரைஞ்சி தண்ணி டு ஒரு முக்கால் இன்ச்சு தண்ணி அவ்வளோதான் இருக்கும். அந்த அந்த மாதிரி ஈரமண் வந்துச்சுன்னா அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான் நமக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணாங்க. அதுக்கும் கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு எம்டி கேப் விழுந்திருக்கு ஒரு ஐநூறு சில்லறையில். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி அந்த ஈக்கு மட்டம் வந்து விழுந்திருக்கு. அதுக்கும் கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணும்போது மூணாவது மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுநூற்றி இருபது எழுநூற்றி முப்பது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது லேயரும் கட் ஆகிருக்கு. அந்த மூணாவது லேயரும் கட் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஒன்றே கால் இன்ச்சு தண்ணி டு ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணியாட்டு ஈல்டு கிடச்சிது இந்த இடத்த. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்நூறு வரைக்கும் ஓட்டி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இது போன்ற நீரோட்டம் சம்மந்தம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும். அதாவது நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது புது அனுபவம் கிடச்சி அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அது வந்து உங்களுக்கு ஒரு வகையில் பயனுள்ளதாக கூட அமையலாம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது உங்கள் தோட்டத்துலையோ இல்லை உங்கள் வீட்டு மனையிலையோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நீரோட்டம் பார்த்து போர் போடுறீங்க அப்படின்னா நீரோட்டம் பார்ப்பது இல்லைன்னா போரில் அமைக்கிறது ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னாலோ இல்லை கிணறு வெட்டுவதற்கு சைடு போர் இருக்குது, எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிறந்த முறையில் நீரோட்டம் பார்த்து கொடுத்துருக்குறோம். அதில் உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நன்றி, வணக்கம்.